நெல்லை கத்தோலிக்க கிறிஸ்துவ நாடார் நலசங்க சார்பில் முப்பெரும் விழா. தமிழ்நாடு கத்தோலிக்க கிறிஸ்துவர் நாடார் நலசங்கம் சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா, சங்க 40வது ஆண்டு விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா சங்க மாநில தலைவர் மரியஜான் நாடார் தலைமையிலும் மாநில பொதுச் செயலாளர் அந்தோணிராஜ் முன்னிலையிலும் பாளையங்கோட்டை ரஹ்மத் நகரில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக பெல்வின்ஸ் குழுமம் இயக்குனர் குணசிங் செல்லதுரை, இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் சௌந்தரபாண்டியன் நாடார், நெல்லை நாடார் உறவின்முறை சங்கத் தலைவர் அசோகன் நாடார், செல்வம் மருத்துவமனை doctor Premachandran, kidney care centre doctor Balasubramanian, Bharat scan doctor Emmanuel, Udayarpatti Michael Prabhakar ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், சேலை, பள்ளி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். ஒருங்கிணைப்பாளர் கண்மணி நாடார், MAC Xavier Nadar, Narayana Nadar, Wilson Nadar, Gnanaprakasam Nadar மற்றும் சங்க மறை மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழா பொருளாளர் மாசிலாமணி நாடார் நன்றியுரையாற்றினார்.